ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐப்பசி மாத பௌர்ணமியோட சிறப்புகள். ஐப்பசி மாதம் ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதம். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏனெனில் அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார். சிவனின் லிங்க திருமேனிக்கு ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று வருடந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுது. எல்லா சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் நடைபெற்றாலும் பெயர் பெற்ற தலமான தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயங்கள்ல சிறப்பாக அன்னாபிஷேகம் வழிபாடு செய்யப்பட்டு வருது. சமைத்த அன்னத்தை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறத பார்த்தாலே ஏழு ஏழு பிறவிக்கும் நமக்கு உணவுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது அப்படிங்கிறது ஐதீகம்.
செய்து கொள்ளுங்கள். ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் புனிதமான மற்றும் மகத்துவம் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் விசேஷ தினமாகும். சிவாலயங்களில் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு சமைத்த சுத்தமான அன்னம், சோறு கொண்டு செய்யப்படும் மகா அன்னாபிஷேகமாகும். ஐப்பசி பௌர்ணமி அன்றுதான் சிவபெருமான் உலக உயிர்கள் அனைத்துக்கும் உணவை அளந்து வழங்கியதாக ஐதீகம். அன்னாபிஷேக அலங்காரத்தில் சிவபெருமானை தரிசிப்பது கோடி சிவலிங்கத்தை தரிசித்த புண்ணியத்துக்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இந்த தரிசனம் மற்றும் அன்னாபிஷேக பிரசாதம் பெறுவதன் மூலம் அன்னதோஷம் நீங்கி நமது எந்த தலைமுறைக்கும் உணவு பஞ்சம் ஏற்படாது என்று சொல்லப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமியில் சந்திரன் தனது 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் பிரகாசிப்பார். சந்திரன் முழு நிலவுடன் இந்த நாளில் வழிபடுவது மிகவும் சிறந்தது. ஐப்பசி அன்னாபிஷேக பிரசாதமாக பாகற்காயை சேர்த்து கலந்த அன்னத்தை சில சிவாலயங்களில் வழங்குவதுண்டு. அன்னாபிஷேகத்தை பிரசாதமாக ஏற்கும் பக்தர்கள் கசப்பு சுவையையும் ஏற்றுக்கொள்வதன் மூலம் உடல் வலிமை பெற்று ஆரோக்கியம் வழங்கும் என்று ஐதீகம். இந்த